வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்க. இன்னைக்கு நம்ம எடுத்துட்டு வந்திருக்க டாபிக் என்ன அப்படின்னா, அறநூல்கள். பதினெண் கீழ்கணக்குல இருக்க அறநூல்கள், அதனுடைய ஆசிரியர்கள். ஏன் நம்ம வந்து அறநூல்கள் ஆசிரியர்களை பார்க்கணும்? ஏன் அப்படின்னா நமக்கு வந்து நூல் மற்றும் ஆசிரியர் பகுதி வந்து மிக முக்கியமான ஒரு பகுதியா இருக்கு. TNPSC குரூப் எக்ஸாம்ஸு, அப்புறம் டிஎன்யூஎஸ்ஆர்பி இந்த மாதிரி தேர்வுகளுக்கு மிக மிக முக்கியமா இருக்கு. டெட்டு டிஆர்பிக்கு கூட வந்து அந்த அறநூல்கள் ஆசிரியர்கள் இவங்களை பத்தி விவரங்கள் கேட்பாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், அந்த வீடியோக்குள்ள போயிடுவோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்க நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்களுடைய கமெண்ட்டை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க உங்களுடைய கருத்துக்களை. இதே போன்ற வீடியோக்கள் வந்து உங்களுக்கு வரணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் கொடுக்க விருப்பப்பட்டா அதை ஷேர் பண்ணீங்க, லைக் பண்ணி நம்ம கூட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பதினெண் கீழ்கணக்கு உம் பொதுவா வந்து என்னன்னா அறநூல்களா தான் இருக்கும். அதுல வந்து என்னென்ன நூல்கள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு அதோடைய ஆசிரியர்களா யார் யார் இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம், அந்த விவரத்தையும் பார்த்துருவோம். முதல்ல நமக்கு கொடுத்திருக்கிறது வந்து திருக்குறள் அப்படின்னு நூல் கொடுத்திருக்காங்க. திருக்குறளை எழுதினவங்க யாருன்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். திருவள்ளுவர். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே திருக்குறள் இருந்தது, திருவள்ளுவரும் இருந்தாங்க. கிமு முப்பத்தி ஒண்ணு, ஓகேங்களா, அந்த காலகட்டத்திலேயே இருந்திருக்காங்க. அடுத்த நூல் ஆசார கோவை. ஆசார கோவை அதனுடைய ஆசிரியர் யாரு? பெருவாயின் முள்ளியார் அவர்கள். பெருவாயின் முள்ளியார் என்ன எழுதியிருக்காங்க? ஆசார கோவை எழுதியிருக்காங்க. ஆசார கோவை எதுல இருக்கு? பதினெண் கீழ்கணக்கு நூல்ல இருக்கு. பதினெண் கீழ்கணக்கு நூல் ஆசார கோவை. ஓகே, ஆசார கோவை ஒரு அறநூலா அப்படின்னு கேட்டா ஆமாங்க, கண்டிப்பா அது ஒரு அறநூல். அடுத்து வந்து நம்ம பார்க்க போறது நாலடியார். நாலடி நானூறு, மொத்தம் நானூறு பாட்டு இருக்கு. இதை எழுதினவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட ஆசிரியர் இல்லை, ஓகேங்களா. சமண முனிவர்கள், அந்த காலத்துல இருந்த சமண முனிவர்கள் வந்து நிறைய பேர் இணைஞ்சு எழுதின அந்த நூலோட தொகுப்பு நம்ம என்ன பண்றோம், நாலடியார் அப்படின்னு வச்சிருக்கோம். பழமொழி நானூறு. பழமொழி நானூறு யாரு? பெருவாயின் முள்ளியார்.
ஒரே ஒரு நிமிஷம், பெருவாயின் முள்ளியார் கிடையாது. பழமொழி நானூறு எழுதினவங்க வந்து முன்றுறை அரையனார். இவங்க எந்த காலத்தை சேர்ந்தவங்க? நான்காம் நூற்றாண்டு. ஓகேங்களா? நான்மணிக்கடிகை இந்த நூலை எழுதினவங்க யாரு உங்களுக்கு தெரியுமா? ஒரு ரெண்டு செகண்ட் டைம் தரேன், யோசிச்சு பாருங்க. யாரு? விளம்பி நாகனார். விளம்பிங்கிறது அவருடைய என்னது அப்படிங்கிறத கமெண்ட் பகுதியில நீங்க தெரிவிங்க. ஓகேங்களா? கமெண்ட் பகுதியில அதை சொன்னீங்கன்னா நான் தெரிஞ்சுக்குவேன். எனக்கு தெரியும், இருந்தாலும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக. நான்மணிக்கடிகை எழுதினவங்க யாரு? விளம்பி நாகனார் அவர்கள். சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம்னா என்னது? வேர்களை வச்சு வரக்கூடிய ஒரு பாட்டு. அதை எழுதினவங்க யாரு? காரி ஆசான். காரினா என்ன, ஆசான்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பகுதியில சொல்லுங்க. சிறுபஞ்ச மூலம் அதோடைய ஆசிரியர் காரி ஆசான் அவர்கள். இன்னா நாற்பது, ரெண்டு நாற்பது வரும். ஒண்ணு வந்து இன்னா நாற்பது, அதை எழுதினவங்க யாரு? கபிலர். கபிலர் எதுல சிறந்தவர்? குறிஞ்சி பாடுவதுல சிறந்தவர் யாரு? கபிலர். அவங்க எழுதுனது இன்னா நாற்பது. ஏலாதி, அதை எழுதுனவங்க யாரு? ஏலாதி. ஏலாதினா மொத்தம் அதுல எத்தனை மருத்துவ பொருட்கள் அடங்கியிருக்கும்? ஆறு. கனி மேதாவியார் அவர்கள். ஏலாதி எழுதுனவங்க யாரு? கனி மேதாவியார் அவர்கள். கனி மேதாவியார். ஓகேங்களா? மொத்தம் ஆறு மருத்துவ குணம் கொண்ட பொருட்கள் அதுல அடங்கியிருக்கும். இனியவை நாற்பது. இப்ப வந்துட்டோம் பாருங்க, அந்த நாற்பது நாற்பதுல முதல் நாற்பது பார்த்தோமா, இப்ப ரெண்டாவது நாற்பது. இனியவை நாற்பது, இதை எழுதுனவங்க யாரு? இனியவை அப்படின்னா பூதஞ்சேந்தனார். இனியவை நாற்பது எழுதுனவங்க யாரு? பூதஞ்சேந்தனார் அவர்கள். முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி கூடலூர் கிழார் அவர்கள். கூடலூர் கிழார் அவர்கள். முதுமொழி காஞ்சி எழுதுனவங்க யாருங்க? கூடலூர் கிழார் அவர்கள். இதை ஞாபகமா வச்சுக்கோங்க. நிறைய பொருத்துக பகுதிகளில் வந்து நமக்கு என்ன பண்றாங்க, அறநூல்களும் அதனுடைய ஆசிரியர்கள் கொடுத்து பொருத்துக பகுதி கேட்கிறாங்க. அப்படி இல்லைன்னா இதுல ஏதாவது ஒரு ஆசிரியரை கொடுத்துட்டு அவங்க எழுதாத ஒரு நூலை கொடுத்து இது இவர் எழுதினாரா அப்படின்னு கேட்பாங்க. இதுல வந்து சரியானதை தேர்ந்தெடுன்னு கேட்பாங்க, தவறானதை தேர்ந்தெடுன்னு கேட்பாங்க, பொருத்துக கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டு கூற்று கொடுத்து அந்த கூற்றுல அவங்க வந்து கேள்வி கேட்பாங்க. ஓகேங்களா?
முதுமொழி காஞ்சி எழுதுனவங்க யாரு? கூடலூர் கிழார். திரிகடிகம், திரிகடுகம் எழுதுனவங்க யாரு? உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். கமெண்ட்ல சொல்றீங்களா இல்ல நானே சொல்லிடவா? நல்லாதனார் அவர்கள். திரிகடிகம் எழுதினவங்க வந்து நல்லாதனார் அவர்கள். திரிகடிகம் நல்லாதனார். அதுக்கப்புறமா சில நூல்கள் கொடுத்திருக்காங்க பாருங்க. இது வந்து உங்களுக்கு பதினெண் கீழ்கணக்குல வராது, சாதாரணமான நூல்கள். இதோடைய ஆசிரியர்கள் யாரெல்லாம் கேட்டிருக்காங்க, இது தேவைப்படும், கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அருங்கல செப்பு அப்படின்னு ஒரு நூல் கொடுக்குறாங்கங்க. அருங்கல செப்பு, அதுக்கு ஆசிரியரு யாருன்னு தெரியாது. ஓகேங்களா? அதை கண்டுபிடிக்க இயலவில்லை அருங்கல செப்பு. கபில ரகவல், கபீர கபில ரகவல் அப்படின்னா என்ன? கபிலர் யார் எழுதியிருப்பாங்க? கபிலர், கபில ரகவல். அறநெறிச்சாரம், இதை எழுதினவங்க யாரு? முனைப்பாடியார். அறநெறிச்சாரம் எழுதினவங்க முனைப்பாடியார். கொன்றை வேந்தன், இது யாருன்னு உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். ஔவையார் அவர்கள். கொன்றை வேந்தன் ஔவையார். நறுந்தொகை, இது யார் எழுதியிருப்பாங்க? ஒரு பாண்டிய மன்னர் எழுதியிருப்பாரு. காசி காண்டம் யார் எழுதினாங்க? யோசிங்க. அதிவீர ராம பாண்டியர். நறுந்தொகை அதிவீர ராம பாண்டியர். மூதுரை, மூதுரை யார் எழுதியிருப்பாங்க? உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் தான், ஔவையார் அவர்கள். மூதுரை நூல் எழுதினவங்க ஔவையார். நீதி நெறி விளக்கம், இது உங்களுக்கு தெரிஞ்ச ஒன்றுதான். ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு வீடியோல சொல்லியிருந்தோம், அதுக்கு நீங்க கமெண்ட்ஸும் அழகா கொடுத்திருந்தீங்க. குமர குருபரர், நீதி நெறி விளக்கம் குமர குருபரர். நல்வழி, நல்வழி ஔவையார். நல்வழி ஔவையார். நன்னெறி யார் எழுதியிருப்பாங்க? சிவப்பிரகாசர். நன்னெறி சிவப்பிரகாசர். நீதி சிந்தாமணி, நீதி சிந்தாமணி வேதகிரியார். நீதி சிந்தாமணி வேதகிரியார். உலக நீதி உலகநாதர். உலக நீதினா அதிலே பாதி பேர் வந்துருது, உலகநாதர். உலக நீதி உலகநாதர். பெண்மதி மாலை வேதநாயகர். பெண்மதி மாலை வேதநாயகர்.
முதுமொழி வெண்பா, முதுமொழி வெண்பா, அதுக்கும் ஆசிரியர் யாருன்னு தெரியாது. நம்மளோட வீடியோவை தொடர்ந்து வந்து பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் வந்து தட்டி விட்டுக்குங்க. இதே போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு அடிக்கடி வரும். நீதி நூல் அப்படின்னு ஒரு நூல் இருக்கு, வேதநாயகர். நீதி நூல் அப்படிங்கிறதுக்கு வேதநாயகர். ஆத்திச்சூடி யார் எழுதியிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, ஔவையார். அவ்வளவுதாங்க, ஆத்திச்சூடினா ஔவையார். நீதி பேதம், நீதி பேதம் வேதநாயகர். நீதி பேதம் எழுதுனவங்க யாரு? வேதநாயகர். விவேக சிந்தாமணி, விவேக சிந்தாமணி உங்களுக்கு தெரியுமா? விவேக சிந்தாமணி அதை எழுதுனவங்க யாரு தெரியுமா? ஆப்போசிட் அப்படியே சொல்லுங்க, யாருன்னு தெரியாது. புதிய ஆத்திச்சூடி அதை எழுதுனவங்க யாரு? ஆத்திச்சூடி எழுதுனது ஔவையார். புதுசா எழுதிருந்தா யாரு? நம்ம முண்டாசு கவி பாரதியார் தான். புதிய ஆத்திச்சூடி பாரதியார். ஓகே நண்பர்களே, இப்ப நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோல வந்துட்டு நம்ம என்ன பார்த்தோம்? பதினெண் கீழ்கணக்கு அறநூல்களுடைய ஆசிரியர்களை பார்த்தோம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் நூல்கள் மற்றும் அதனுடைய ஆசிரியர்களை பார்த்தோம். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு வரணும்னா நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், அந்த சப்ஸ்கிரைபர் தட்டி வச்சுக்கோங்க. நிறைய மக்களுக்கு இந்த வீடியோக்களை நீங்க கொண்டு போய் சேருங்க. ஏன்னா நம்ம கல்வி வந்து நிறைய பேருக்கு பரப்பணும். கல்வி கற்றவங்க உயராம இருந்ததே கிடையாதுங்க. ஏதாவது ஒரு வகையிலையாவது கண்டிப்பா அவங்க உயர்ந்துருவாங்க. அதனால நம்மளும் அந்த கற்பிப்ப கற்பிப்பு பணியில ஈடுபடுவோம். உங்களுடைய கருத்துகள் மிக முக்கியமானது. கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான வீடியோக்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுங்க. சொன்னீங்கன்னா நான் வந்து தயார் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். அதுக்கப்புறமா லைக் பண்ணிட்டு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலோட இணைந்தே இருங்கள். நம்ம வந்து இணையத்துல கத்துக்கிட்டு இருக்கோம். எப்படி கற்போம்? இணையத்தில் கற்போம், இணைந்து கற்போம். இன்னொரு புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் நான் Prasad Arun. நன்றி, வணக்கம்.